என் மனதை கொள்ளை கொண்ட தமிழ் படங்களின் பாடல் வரிகள் கவி காதல் கவிதைகளாய் இதோ இங்கே. ஒரு பெண்ணை முதல் முறை பார்த்ததும் முதன் முதலில் பார்த்தேன் காதல் வந்ததே. அந்த பெண் சற்றே நிமிர்ந்து பார்த்தாள். பொய் சொல்ல போறேன் பொய் சொல்ல போறேன் நீ ரொம்ப அழகியடி. அந்த பெண் என் மனதை கவர்ந்ததை சொல்லும் பொழுது சொல்லிட்டேனே இவ காதல சொல்லும் போதே சோகந்தாளல. பதிலுக்காக காத்திருந்த தருணம். காதல் என்னும் பேரெழுதி காத்திருந்த மாணவன் நான். பதில் என்னவாய் இருக்குமோ நினைக்கும் பொழுது நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வரும்.